அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவன் நம்மோடு ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் கலந்திருக்கிறார். நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது ஒன்றாகவும், நெகட்டிவாக இருக்கும்போது வேறாகவும். இப்போ ஒன்றாக அப்படின்றது வந்து நமக்குள்ளே இருக்கிறாரு, நம்ம ஒரு ஆழ்ந்த இறை அனுபவத்திலே இருக்கிறோம். ஒரு ஒரு வாழ்வியலில் இருக்கும்போது, ஒரு ஜென்ரலாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படின்னா, நமக்குள்ளே அவர் இருக்கார் அப்படின்னா, ஒரு ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்தில் ஒன்றுன்னு வச்சுக்கோம். அந்த வட்டத்துக்குள்ளே இன்னொரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்கு ரெண்டுன்னு பேர் வச்சுக்கோம். ஸோ இப்போ நாம் பார்க்கும்போது வட்டத்துக்கு பெரிய வட்டத்துக்கு ஒன்றுன்னு வச்சோம், சின்ன வட்டத்துக்கு ரெண்டுன்னு வச்சோம். இப்போ ரெண்டு எங்கே இருக்குன்னு கேட்டால் ஒன்றுக்குள்ளே தான் இருக்குது. ஆக ஒன்றோடு ரெண்டு கலந்து தான் இருக்குது. அப்போ ஒன்று வேற இல்லை, ரெண்டும் வேற இல்லை. வட்டத்திற்குள் வட்டமாக இருந்தாலும் ஒன்றுடன் தான் அது இருக்கிறது. இதை மறுக்கவே முடியாது. ஸோ இவ்வாறாக நமக்குள்ள நாம அப்படின்ற நமக்குள்ள இறைவன் இரண்டாவதாக ஒரு இடத்துல அப்படியே இருக்கார், இரண்டரை கலந்துருக்கிறார். இப்போ இந்த அவர் வெளியே எப்போ போகிறாருன்னா நம்ம நெகட்டிவ்ல இருக்கும்போது போகிறார். இதுதான் வந்து சைவம் மா மலம்னு சொல்லுது, மாயின்னு சொல்லுது. இந்த மா மலம் மாயை இந்த எப்படி இதை அந்த செருப்புக்காக மனம் பதற்றதோ அதே போல் இந்த வேத உபநிஷங்கள் எப்படி சொல்லும் அப்படின்னா, ஒரு மாலை மயங்கிய நேரத்தில் ஒரு கயித்தை பார்த்து பாம்புன்னு நினச்சிக்கிறோம், திரும்ப அது பாம்பு இல்லை கயிறு தான் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும். இந்த சலனப்படுகிற நேரம், இந்த சலனப்படுகிற நேரம் எதற்காக உருவாகிறது? இந்த சலனப்படுகின்ற நேரத்தில் இறைவன் நம்மோட வேறா இருக்கார். அதை புரிஞ்சதுக்கப்புறம் இறைவன் ஒன்றாகிறார். நமக்கு இருக்கக்கூடிய பயம், இந்த எண்ணம் எல்லாமே மாறுபடுகிறது அப்படின்ற விஷயத்தை அங்கே சொல்ல வராங்க. இப்போ நம்ம இதை இந்த நிலைக்கு வர்றதுக்கு காரணம், ஒன்றாக இருக்கக்கூடிய இறைவன் நம்மை விட்டு வேறாக செல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா மலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாயைன்னு சொல்கிறோம். இந்த மாயை எதனால் உருவாகிறது அப்படின்னு கேட்டால் வினையின் காரணமாக, நாம் செய்த செயலின் காரணமாக அது உருவாக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு தரப்பு கருத்து இருக்கு. என்ன அந்த வினை அப்படின்னா, நமக்கு இப்போ கர்ம வினைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வினை அதுதான் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். நல்லது செய்கிறது நல்வினை, கெட்டது செய்கிறது தீவினை, நல்லது செய்கிறது புண்ணியம், கெட்டது செய்கிறது பாவம். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க இந்த வினை வந்து சைவ சித்தாந்தம் படியும் வேதாகமம் படியும் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. சஞ்சீத வினை, பிரார்த்த வினை, ஆகாமிய வினை. கர்ம வினையை பற்றி படித்தவங்க எல்லாத்துக்கும் தெரியுது. சஞ்சீத வினை, பிரார்த்த வினை, ஆகாமிய வினை. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்த நடந்த செயலின் தாக்கத்தினால் உருவாகக்கூடிய ஒரு வினையின் பெயர் இந்த வினை. இப்போ இருக்கக்கூடிய இந்த வினை எப்படி உருவாகும் அப்படின்னு கேட்டால், இப்போ நாம் வந்து ஒரு கடற்கரையில் போய் உட்காந்து கடலை பார்க்குறோம் அப்படின்னா, கடலை பார்த்து கொண்டிருப்பது நிகழ்கால வினை, பிரார்த்த வினை. அப்போ நாம் ஏதாவது ஒரு வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் போயிருப்போம். பீச்சுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் போயிருப்போம். அங்கேருந்து நடந்து போய் அங்கே உட்காந்துருக்கலாம், ஓடி போய் உட்காந்துருக்கலாம், விளையாண்டுக்கிட்டு போய் உட்காந்துருக்கலாம். ஏதோ ஒரு செயல் நடந்ததன் காரணமாக அவன் இப்போ நாம் அங்கே போய் உட்கார்றோம். அப்போ ஒரு செயல் நடந்ததன் காரணமாக நாம் கடற்கரையை சென்று அங்கே உட்கார்றோன்றத முன்பு நடந்த செயலை சஞ்சீத வினை அப்படின்னு சொல்கிறாங்க. அது நற்செயலோ தீச்செயலோ முன்பு நடந்த செயல் சஞ்சீத வினை. நாம் இப்போ அங்கே கடற்கரையில் உட்காந்துருக்குறோம், இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் தெரியாது. அது அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது, பண்ண இருக்கக்கூடியது, நடக்க வேண்டியது எல்லாமே ஆகாமிய வினை. இப்போதைக்கு கடற்கரையில் நாம் உட்கார்ந்துருக்கிறது வந்து பிரார்த்த வினை. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், ஏதோ ஒன்று நடந்துச்சு, அது நல்ல நல்லதோ தீயதோ அது முந்தைய வினையில் சேர்ந்துருச்சு, அது நல்வினை சஞ்சித வினை. இப்போ நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னா இப்போ எப்படிங்க வினையெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டால், வினை உருவாக காரணங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதன் காரணமாக வினைகள் எவ்வாறு அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.